மனுஷனுக்கு கோபம், அழுக, ஆத்திரம் எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம செய்யற கிறுக்குத்தனத்தை நம்மளே பார்த்தோம்னா கேவலமா இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்த என்னோட மனநிலை வேற மாதிரி, இப்போ இருக்கிற மனநிலை இந்த பிரெட் ஆம்லேட்டை சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸை குடிச்சிட்டு பத்து நிமிஷத்தை சரியா பயன்படுத்தினா நம்ம சரியா பயன்படுத்திக்கலாம். தப்பா பயன்படுத்தணும்னா ரெண்டே செகண்டு. காலையில நான் நினைச்ச மாதிரி ஒரு ஒயின் ஷாப்ல போய் நின்றுந்தாலோ இல்ல ஒரு அரளி வடிவத்தை நான் இப்படி கெட்டு போயிருந்தாலோ என்னோட கேரியரை முடிஞ்சிருக்கும். அந்த வள்ளலார் இதுல போய் கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்து என் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அங்க கொடுக்குற நூத்தி ஐம்பது ரூபாவை இங்க நான் கொடுத்து என் வயிறு பசியை போக்கிக்கிட்டு பிரெட் ஆம்லேட்டு ஒரு நாற்பது ரூபா, இந்த ஜூஸ் ஒரு நூறு ரூபாய், நூத்தி நாற்பது ரூபாயில முடிச்சுட்டு மனசு சந்தோஷத்தோட சேர்ந்து போகலாம். காலையில இருந்த மன நிலைமை வேற மாதிரி, இப்போ இருக்கிற மன நிலைமை வேற மாதிரி. அது எப்படி மாறுது பாருங்க. நம்ம மைண்டு சொல்றேன்னா, நம்ம மனசு வந்து ஒரு குரங்கு மாதிரி ஒரு இடமா நிக்காது, தாவிக்கிட்டே இருக்கும். அந்த தாவிக்கிட்டே இருக்கிற நேரத்துல நம்ம சரியா பயன்படுத்திக்கிறோமா நம்ம கரெக்டா இது பண்ணிக்கலாம். இப்ப நான் இதை தவறா பயன்படுத்தியிருந்தா என் கேரியரை முடிஞ்சிருக்கும். ஆனா நான் ஒரு மன மாற்றத்துக்காக அதே வந்து அந்த வள்ளலார் இதுல போய் பார்த்து அங்க கொஞ்ச நேரம் தியானத்துல உட்காந்து, எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கைலாம் கிடையாது. ஆனா ஒரு சில விஷயத்த நான் வந்து தப்புன்னு நான் நினைக்க மாட்டேன். இப்ப இந்த தியானம் பண்றது, யோகா பண்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அது ஒரு மன அமைதியை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும், நம்ம மைண்டே வந்து கிளியரா இருக்கும். நான் கொஞ்ச நாளா வந்து ஆஹ் கிறிஸ்தவத்துல இருந்தேன். ஞானஸ்தானம்லாம் எடுத்தேன். பெந்தகோஸ்து சபையில நான் ஞானஸ்தானம் எடுத்து, அப்போ வந்து காலையில எங்க வீடு பக்கத்துல இருக்கிற ஒரு அக்கா வந்து என்னை கூட்டிட்டு போயிட்டு அந்த கிறிஸ்துவ மதத்தை பத்தி சொல்லி இந்த ஞானஸ்தானம் எடுக்க வச்சாங்க. பூங்குடி அக்கா. ஆஹ் அவங்க சொல்லுவாங்க, உனக்கு ரொம்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் வருது, கஷ்டத்துல இருக்கிறேன்னா தினமும் அஞ்சு மணிக்கு எழுந்து நாலு மணி அஞ்சு மணி எழுந்து ப்ரே பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு வந்து ஆண்டவர் உங்ககிட்ட பேசுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நான் என்ன நினைக்க பண்ணுவேன், அதே போல அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து உட்காந்து ப்ரே பண்ணுவேன். ப்ரே பண்ணும் போது எனக்கு என்ன எப்படி இருக்கும்னா, அதாவது